அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஹேர் பேக் தான். இந்த ஹேர் பேக் வந்து எல்லா விதமான முடி பிரச்சனைகளுக்குமே சூப்பரான ரிசல்ட் தரும். அது மட்டும் இல்லாமல் அந்த சம்மரில் நம்மளுக்கு ரொம்ப வெக்கையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாடி ஹீட்டை வந்து எப்படா குறைக்கிறது அப்படின்னு தோணும். நம்ம ஹேர் என்ன தான் வாஷ் பண்ணாலும் நம்ம பாடி ஹீட்டில் பாடியில் இருக்கக்கூடிய ஹீட் வந்து போகவே செய்யாது. அந்த பாடி ஹீட்டையும் நல்லா நார்மல் படுத்தி நம்மளோட ஹேரை சூப்பராக வளர வைக்கக்கூடிய ஒரு பூஸ்டான ஹேர் பேக் தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன். இப்போ தான் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஹேர் பேக்குக்கு ஃபஸ்ட்டு தேவைப்படுற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தான். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவு நான் எடுத்திருக்கேன். கருவேப்பிலையை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம், ஒரு கைப்பிடி அளவு. அடுத்ததாக எடுத்துருக்கிறது வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன் தேங்காய். உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காயில் வந்து நிறைய சத்து இருக்கிறனால நம்மளோட முடியை வந்து சூப்பராக வளர வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக எடுத்துக்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா உளுந்து. உளுந்து எதனால் இதில் சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து வந்து சில பேருக்கு முடி வந்து இப்படி உடஞ்சி உடஞ்சி போகும் இல்லையா, அவங்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங் படுத்தி கொடுக்கும் இந்த உளுந்து. அதனால தான் நான் வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சம்மர் டைமில் நம்மளோட முடி ரொம்ப ட்ரையாக இருக்கும். அந்த ட்ரைனஸை வந்து இது ப கம்மி பண்ணுறதுக்கு இந்த உளுந்து வந்து ஹெல்ப் பண்ணும். இதை தண்ணியோடு நான் வந்து அதில் சேர்த்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு உளுந்து போட்டுட்டு நீங்கள் தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நான் ஏற்கனவே ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தை வந்து நைட்டே ஊற போட்டு வச்சுருந்தேன். அவ்வளோதான். இது கூட இன்னொன்று சேர்க்கணும். அடுத்ததாக எடுத்துக்க போகிறது வெந்தயம். வெந்தயத்தை அதே மாதிரி தான் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நைட்டே ஊற வச்சுருந்தேன். வெந்தயம் வந்து இந்த சம்மர் டைமில் நம்மளோட பாடியை வந்து கூலாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹேரை சூப்பராக வளர வைக்கிறதுக்கு செமையாக ஹெல்ப் பண்ணும். அதனால் இந்த வெந்தயத்தை நான் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம வெந்தயத்தை ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை அப்படியே வந்து சேர்த்துட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். அதை அரைக்கும் போது ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஏற்கனவே உளுந்து ஊற போட்டோம் இல்லையா, அந்த தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. பேஸ்ட்டு அந்த மாதிரி வர்ற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சிட்டு வந்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் லேசான துணியை இப்படி போட்டுக்கிட்டிங்கன்னா வடிகட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக இதில் ஊற்றிட்டு புழிஞ்சி எடுத்துக்கலாம். அப்படியே தேய்ச்சிங்கன்னா திட்டு திட்டாக இருக்கும். அதனால் இதை ஃபுல்லாக இதில் ஊற்றிட்டு அப்படியே வந்து புழிஞ்சி எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன்.
சூப்பராக வந்து புழிஞ்சோடனே இந்த மாதிரி க்ரீம் மாதிரி கிடைக்கும். இதை வந்து உங்களுக்கு எப்போல்லாம் வந்து முடி டேமேஜாக இருக்க மாதிரி இருக்குது, இல்லை ரொம்ப வந்து வெக்கையாக இருக்க மாதிரி இருக்குது, ரொம்ப முடி வந்து உங்களுக்கு ஃப்ரிஸியாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு தோணாலும் இந்த ஹேர் பேக் வந்து ட்ரை பண்ணலாம். அதுக்கு முன்னாடி உங்களோட தலையில் ஆயில் வச்சுட்டு இதை வந்து எந்த ஹேர் பேக் போட்டாலும் தலையில் வந்து ஆயில் நல்லா ப்ராப்பராக வச்சு மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஹேர் பேக் போடணும்.
இப்போ என்னோடய ஹேரில் நான் ப்ராப்பராக வந்து ஆயில் நல்லா தேய்ச்சிட்டேன். ஆயில் தேய்ச்சதுக்கப்புறம் வந்து ஹேர் பேக்கை வந்து நம்ம வந்து தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். தேய்ச்சிட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இந்த க்ரீமியான ஹேர் பேக்கை வந்து நான் வந்து தலையில் தேய்ச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு. இதை வந்து ரொம்பவும் தண்ணியாக வச்சுட்டிங்க அரைச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து தலையில் தேய்க்க முடியாது. இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா தலையில் தேய்ச்ச உடனே டக்குன்னு நம்மளுக்கு காஞ்சிரும். இதை தலையில் தேய்ச்சிட்டு நீங்கள் கவர் போட்டு இருபது நிமிஷம் வச்சா போதும். அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. கவர் போட்டு ஒரு இருபது நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நான் ஷாம்பு போட்டே ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நான் குளிச்சுட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன்.
இப்போ வந்து நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். என்னோடய முடி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. நல்ல ஒரு சாஃப்ட்னஸாக இருக்குது முடி. நல்லா புசு புசுன்னு நல்லா இருக்குது ஹேர் வந்து பார்க்குறதுக்கே. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக முடி வளர்கிறதுக்கு நீங்கள் வந்து என்னோடய ஹேர் பேக், நான் இன்றைக்கி போட்ட ஹேர் பேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.